மக்களே, 2 காய் இருந்துச்சு. ஒரு காய் எங்கள் வீட்டு 2 அணில் பிள்ளைங்க என் பசங்க பறித்து சாப்பிட்டாங்க. பழுக்க விடணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அது கொஞ்சம் ஓரளவுக்கு வாசனை வந்தோடனே அந்த அணில்களை வந்து பிடிச்சி தின்னுடுச்சுங்க. இது ஒன்று பறித்த அந்த தடம் குச்சி தெரியுதுங்களா? அதை பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? கை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதுதாங்க, இந்த இடத்துல தான் பறித்தோம். இன்னும் ஒரே ஒரு காய் இருக்குது. இதுவும் பழுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. பறிக்க போகிறோம். பறித்து வெட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ இனிப்பாக இருந்ததுங்க அன்றைக்கி சாப்பிட்டது. எனக்கே தெரியாமல் பறித்து கட் பண்ணிட்டாங்கங்க. நான் காமிக்கணும் வீடியோக்காக விட்டு வச்சுருந்தேன். எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்து வச்சுருந்தேன். ரெண்டே ரெண்டு காய் வந்தது. அதில் விழுந்துருமோ விழுந்துருமோ பார்த்து பார்த்து வச்சுருந்தேங்க. சூப்பராக இருந்தது. பாருங்கள், பறிக்க போகிறோம். பாருங்கள், பறிச்சிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள் காய். பாருங்கள், இதே மாதிரி தான் இருந்துச்சு அந்த காயும். இதோட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இனிப்பாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இந்த பூவோட இதெல்லாம் அழகாக இருக்குல்ல, பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு காய் விட்டு வச்சுருந்தேன். எப்படி இருக்குது பாருங்கள். 2 காயும் பறிச்சாச்சு. இப்போ பசங்க வந்தோடனே வெட்டி காமிக்கிறேன். வாசனை வருதுங்க, வாசனை வருதுங்க. அப்படி ஒரு வாசனை, அந்த பழுத்த வாசனை சூப்பராக. ஆனால் ஒரு இளவெட்ட காய் மாதிரி தான் இருக்குது. இந்த புறத்தெல்லாம் நல்லா நிறம் மாறிடுச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் பச்சை பச்சேர்னு இருக்குது. சூப்பராக இருக்குங்களா? வெட்டி காட்டுறேன் பாருங்கள். அந்த பழுத்தது அப்படியே தெரியுது பாருங்கள், வெள்ளை வெள்ளையர்னு. கழுவிட்டேன். காய் எப்படி இருக்குது பாருங்கள், தண்ணி தண்ணியாக இருக்குல்ல, கழுவிட்டேன். கட் பண்ண போகிறேன் பாருங்கள். கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வீடியோக்கு காமிக்கிறத உள்ளே விட்டேன். அப்படியே இதுவாக போயிடுச்சுங்க. நல்லா இருந்துச்சு. இதில் கொஞ்சம் எறும்புங்க போயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், அரிச்சிடுச்சு எறும்பு உள்ளே போன மாதிரி. இங்கே பாருங்கள், வெள்ளையாக தான் இருக்குங்க உள்ளே. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கட் பண்ணிட்டேன். பாருங்கள், 4 துண்டு வந்திருக்கு. பாருங்கள், 4 துண்டு இருக்குது, 4 பேருக்கு. இங்கே பாருங்க, கழிச்சி மீதி. ஆனால் நல்லா பழுத்துருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்குறேன். பழுத்து ஸ்வீட்டாக இருக்குங்க, செம்ம ஸ்வீட்டு, அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். வளர்த்து சூப்பராக இருக்குங்க. எங்கள் தோட்டத்தில் 2 பழம் பழுத்து சாப்பிட்ருக்கோம். இதுக்கப்புறம் நல்லா இது உரம் போட்டு வளர்த்தா இன்னும் கொஞ்சம் காயெல்லாம் பிடிக்கும். காட்டுறேன். வீடியோ பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இங்கே பாருங்கள்.